அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி நுணுக்கமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் யோக சாதனம் பழகக்கூடியவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் அவர் எளிதாக ஞானம் பெற முடியும் என்பதை தொடர்ச்சியாக தங்களது அனுபவத்தின் மூலமாக ஆராய்ந்து பார்த்து விடைகளை பாடல்கள் வடிவிலே கொடுப்பது வழக்கம். அப்படி பார்க்கும்போது ஒரு யோகி என்றால் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய தோற்றம் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். ஒரு யோகி எப்படி இருக்க வேண்டும் பார்க்கலாம் இன்றைய பதிவிலே. ஞானமிலார் வேடம் பூண்டும் நரகத்தர், ஞானமுள்ளார் வேடம் என்றெனினும் நன்முத்தர், ஞானம் உளதாக வேண்டுவோர் நக்கன்பால், ஞானம் உள வேடம் நன்னி நிற்போரே. ஒரு யோகி என்றால் எப்படி இருக்க வேண்டும்? உடல் முழுவதும் வெந்நீர் பூசி இருக்க வேண்டும், ஒருத்தராக்க மாலைகள் தரித்திருக்க வேண்டும், பெரிய ஜடாமுடியை கொண்டிருக்க வேண்டும், உடலிலே காவி நிறத்திலே ஆடை அணிந்திருக்க வேண்டும், பாதக்குரடு, யோகதண்டம், கமண்டலம், பிச்சை பாத்திரம் இவையெல்லாம் ஒருங்கே கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் யோகி. இதுதான் யோகிக்கான அடையாளம் என்று பலரும் புரிந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வேடத்திற்கு சிவவேடம் என்று பெயர் கொடுக்கிறார்கள். துறவு வேடம், சிவவேடம் என்று. இந்த துறவு வேடத்தை மாத்திரம் பூண்டுவிட்டு முறையான யோக பயிற்சிகளை கற்காதவர் முத்தி மோட்சத்தை பெற முடியாது. சரி, இப்படிப்பட்ட யோக வேடங்களை பூணாமலேயே இயல்பாக உலக வாழ்க்கையை வாழ்ந்தபடியாக இருக்கக்கூடிய ஒருவர் முறையாக யோக கலைகளை கற்று சிறப்பாக பயின்று வருகிறார் என்றால் அவர் நிச்சயம் வெற்றி காண்பார். இந்த சிவவேடத்தை தாங்கி இருக்கக்கூடியவர் முறையாக ஞானோபதேசம் பெற்று முறையாக பயிற்சி செய்து வருவார் என்றால் அவரும் வெற்றி காண்பார்.
இங்கே யோக வெற்றி என்பது உடுத்தியிருக்கும் உடையிலும் அணிந்திருக்கும் அணிகலன்களிலும் பூசியிருக்கும் வெந்நீரிலும் இருக்கவில்லை. ஆனால் இந்த தோற்றம் பொதுவாக உலக மக்களிடமிருந்து சற்று மாற்றி காட்டக்கூடிய தோற்றமாகும். இந்த தோற்றத்தை மாத்திரம் கொண்டிருந்து யோகம் பற்றியதான புரிதல் இல்லாமல் இருந்தால் அவர் தோற்று போவார். எனவே இந்த யோக வேடத்திலே மாத்திரம் கவனத்தை செலுத்தி உண்மையான ஆத்ம பிரகாசத்திற்கான முறைப்படி பயிற்சியை பெறாவிட்டால் அது பயனற்ற வாழ்க்கையாகும் என்று குறிப்பிடுகிறார் திருமூலநாயனார். இதை நாம் அனுபவத்திலே பார்த்திருக்கிறோம். நம்மை நாடி வந்த பலர் தோற்ற பொலிவிலே இங்கே திருமூலர் சொல்லியதைப் போல இருந்து எந்த விதமான யோக அனுபவமும் இல்லாமல் தனக்கு யோகத்தை காட்டிக் கொடுக்கும்படியாக நம்மை நாடி வந்ததையும் நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே கூறியிருக்கிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் யோக சாதனம் பழகக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் தூய வெள்ளை ஆடை அணிந்திருக்க வேண்டும், வேறு எந்த அலங்காரங்களும் செய்து கொள்ளக்கூடாது, சமய சின்னங்களை உடலிலே தரித்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லியிருந்தார். இதுவே சரியான யோகிக்கான அடையாளம் என்று ஞானபிதா காட்டிக் கொடுத்தார். முறையாக தூய வெள்ளை ஆடை உணைந்து நாம் செய்யக்கூடிய யோக பயிற்சி 100 விழுக்காடு நமக்கு வெற்றியை கொடுக்கும். அது மாத்திரமல்ல, ஞானிகள், மகான்கள், சித்தர் பெருமக்களுக்கும் கூட இது விருப்பமான ஆடையாக இருக்கும் என்பதை இந்த திருமந்திர பாடலின் மூலமாக நாம் நன்கு அறிந்து கொள்கிறோம். புன்ஞானத்தோர் வேடம் பூண்டும் பயனில்லை, நன்ஞானத்ததோர் வேடம் பூணார் அருள் நன்னி, துன்ஞானத்தோர் சமயத்துரி சொல்லோர் பின் ஞானத்தோர் என்றும் பேசகில்லாரே. ஞானத்திலே முன் ஞானம் பின் ஞானம் என்று இரண்டு இருக்கிறது. முன் ஞானம் என்பது நூல்களில் கற்று குருமார்களின் சொற்படி கேட்டு பெறுவது. பின் ஞானம் என்பது பட்டறிவால் தனது சொந்த அனுபவத்தால் அறிவது. முன்ஞானம் என்பதை பற்றி தெரிந்திருந்தாலும் கூட இவரிடம் சென்று நாம் யோகம் கற்பதா என்று கூறி தோற்றத்தை மாத்திரம் கொண்டு ஒருவரை புறக்கணித்து யோகம் கல்லாது நூல்களிலே படித்தவற்றை மாத்திரம் மனத்திலே கொண்டு மனம் போன போக்கிலே பயணிக்கக்கூடியவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். எனக்குதான் எல்லாம் தெரியுமே, நான் எதற்காக அவரிடம் சென்று கேட்க வேண்டும், என்னால் முடியும் என்று கருதி அதிகபட்சமாக சுய நம்பிக்கை கொண்டு தோற்று போனவர்களும் அநேகம். இதைத்தான் இங்கே திருமூலர் சுட்டிக்காட்டுகிறார். இவர்கள் புன் ஞானத்தவர்கள், ஞானத்தை இவர்கள் முழுமையாக அறிந்திருக்கவில்லை. ஆனால் நல்ல ஞானத்தை அறிந்திருப்பவர்கள் எந்த விதமான சிவவேடமும் தரிக்காவிட்டாலும் கூட அவர்கள் நிச்சயம் வெற்றி காண்பார்கள்.
சமய சடங்குகள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் குற்ற சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். துரிசு உள்ளவர்கள், சமய துரிசு என்பதை கொண்டிருக்கிறார்கள். சமய சடங்குகளிலும் முன்னால் யாரோ சிலர் செய்திருந்த அலங்காரங்களைப் போல தானும் அலங்காரங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிற எண்ணத்திலும் இவர்கள் புற அலங்காரத்திலே காட்டக்கூடிய ஆர்வத்தை அக அலங்காரத்திலே காட்டாமல் இருக்கிறார்கள். அகத்தை மெய்ப்பிக்க முயற்சிக்க வேண்டும். புறத்தை பற்றிய சிந்தனை அவசியமில்லை. இந்த உடல் ஒரு கருவியை அல்லாது அலங்காரம் செய்து வைக்கக்கூடிய பிரதிமை அல்ல என்பதை பற்றி புரிந்திருக்க வேண்டும். பெண்ஞானத்தவர்கள் இதை பற்றி தெரியாதவர்கள் இந்த ஞான சாதனம் குறித்தான உண்மையை புரியாமல் இருக்கிறார்கள். ஆம், இதை நாம் பார்க்கிறோம். பக்தி அல்லது ஆன்மீகம் என்றால் என்ன? ஏதோ சில சமயக்குறவர்கள் பாடி வைத்திருந்த பாடல்களை பாடுவது, பஜனை செய்வது, ஆலயங்கள் தோறும் சென்று தரிசனம் செய்வது, பிரார்த்தனை செய்வது, உழவாரப்பணி செய்வது, எவ்வளவுதான் ஆன்மீகம் என்று கருதி இருக்கிறார்கள். அவர்கள் ஏமாந்து போவார்கள். காரணம், தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசத்தை அதிகரிப்பதற்காக முறையாக வாசி கற்று வாசி பயிற்சியை தீட்சையாக பெற்று பயிலும் போது மாத்திரமே இந்த பிறவிக்கான உண்மையான பயன் கிடைக்கும். உண்மையான ஆன்மீகம் என்பதும் தனக்குள்ளே இருக்கும் ஈஸ்வர சைத்தன்யத்தை மேன்மைப்படுத்துவதுதான் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். சிவஞானிகட்கும் சிவயோகிகட்கும் அவமான சாதனம் ஆகாது தேரில் நவமாம் அவர்க்கு அது சாதனம் நான்கும் உபமானம் இல் பொருள் உள் பொருள் ஆமே. யோக சாதனம் பயிலக்கூடியவர்கள் சிவயோகிகளிடம் சென்று தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை போக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் நாடி செல்லக்கூடிய சிவயோகிகள் முற்றும் உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இதை எப்படி புரிந்து கொள்வது? அவர்கள் செய்யக்கூடிய யோக சாதன பயிற்சியின் மூலமாக அவர்கள் பெற்றிருந்த பட்டறிவும், இதுகாரும் அவர்களுடைய குருமார்கள் மூலமாக அவர்கள் கேட்டு அறிந்திருந்த புத்தக அறிவு அல்லது நூலறிவும், இந்த இரண்டும் இணைந்து தூய ஞானத்தை அவர்கள் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள்தான் உண்மையான சாதனத்தை கற்பிக்க தகுதியுடையவர்கள். உங்களிடத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான ஐயங்களுக்கும் அவரிடத்திலே விடை இருக்கும். உங்கள் கேள்விகளுக்கு விடை சொல்ல தெரியாத ஒருவர் உங்களுக்கு ஞானத்தை எப்படி காட்டிக் கொடுப்பார் என்று திருமூலர் கேட்கிறார். உபமானங்களோடு அவருக்கு புரியப்படுத்த வேண்டும். ஒருவர் ஞான சாதனம் குறித்தான ஒரு சந்தேகத்தை கேட்கிறார் என்றால் அவருக்கு புரியும்படியான பொருட்களை கொண்டு அவருடைய ஐயத்தை போக்க முயல வேண்டும். அப்படி செய்வதுதான் சரியான உபதேசமாக இருக்கும். அப்படி சரியான புத்திசாலித்தனத்தோடு தன் சீடனுக்கான ஐயங்களை போக்கக்கூடியவர்தான் உண்மையான ஞானகுருவாக இருக்க முடியும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்திலே ஒன்றை குறிப்பிட்டிருப்பார். நீங்கள் குழாய்கள் மூலமாக வைத்து பயன்படக்கூடிய பெட்டிப்பாட்டுகளை கேட்டிருப்பீர்கள். அதிலே வெளியிலே வைத்திருக்கக்கூடிய குழாய் போன்ற அமைப்பிலிருந்து ஓசை வருகிறது என்று ஆரம்ப காலத்தில் இருந்த கிராமபோன் பெட்டிப்பாட்டுகளை பற்றி குறிப்பிட்டிருப்பார். சுவாமி அன்றைய நாளிலே உபதேசம் செய்த போது அன்றைய நாளிலே பிரபலமாக இருந்த ஒரு கருவியை உவமானமாக காட்டி இதை கொண்டு தான் சொல்ல வந்த கருத்தை புரியப்படுத்த முயன்றார். இன்றைய நாளிலே சுவாமி இருந்திருந்தால் நிச்சயமாக கணினி, கைபேசி, மென்பொருள் மற்றும் வானியல் சாதனங்களை பற்றியெல்லாம் உவமானமாக சொல்லியிருப்பார். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒரு ஞானியினுடைய நூல்களை வாசிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த மகா ஞானி ராமதீர்த்த பரமஹம்சர். ராமதீர்த்தர் தன்னுடைய உபதேசத்திலே யோக சாதனத்தை கற்பிக்கக்கூடிய குருமார்கள் அந்தந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரியாக தன்னுடைய உபதேசத்தின் அளவை, தத்துவத்தை மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்த கருத்து இங்கே ஒப்பு நோக்கத்தக்கது. எல்லோருக்கும் மூலமாகவும் மூல குருவாகவும் இருந்தவர் திருமூலர் என்றால் மிகையாகாது. என்ன செய்ய வேண்டும், எப்படி உபதேசிக்க வேண்டும் என்பதை பற்றியும் இங்கே அழகாக திருமூலர் சொல்லியிருக்கிறார். கத்தி திருவர் கழு அடி நாய் போல் கொத்தி திருவர் கொரக்களி ஞானிகள், ஒத்து பொறியும் உடலும் இருக்கவே செத்து திரிவர் சிவஞானியோர்களே. மந்திரங்களை சொல்லியும் பஜனைகளை பாடியும் ஆலயங்கள் தோறும் சென்று கத்தி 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 தன்னுடைய ஜீவனுடைய ஆற்றலை வீணாக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் புண்ணியோகத்தார். அப்படி ஏதுமில்லாமல் மௌனம் சார்ந்திருந்து உண்மை ஞானத்தை நோக்கி சிந்தித்தபடியாக இருப்பவர்கள் உண்மையான நன்ஞானத்தார் என்று குறிப்பிடுகிறார். இவர்கள் குரக்களி ஞானிகள், குரங்குகளைப் போல இப்படியும் அப்படியுமாக தாவி கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆனால் தங்களை ஞானிகள் என்று வேறு இவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள் என்று அவர்களுடைய அறியாமையை பற்றி வேதனையோடு குறிப்பிடுகிறார் திருமூலநாயனார். உண்மையை சொல்வதென்றால் இன்றைய காலத்திலே ஞான சாதனத்தை கற்பிக்கக்கூடிய ஞான குருமார்கள் எளிமை என்பதை தாண்டி பகட்டும் படாடவும் கொண்ட நிலையிலே இருக்கிறார்கள். மிக உயர்ந்த ஆசனங்களிலே அமர்ந்து கொள்கிறார்கள், மிகப்பெரிய ஆடைகளை உடுத்துகிறார்கள், அலங்காரம் செய்து கொள்ளுகிறார்கள், ஏதோ தாங்கள் தான் கடவுள் என்பதை போலவெல்லாம் தோற்றம் கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஞான சாதனம் கற்பிக்க தகுதியற்றவர்கள் என்பது திருமூலருடைய கூற்று. உண்மையான ஞானத்தை கற்க வேண்டும் என்றால் எளிமையான ஒருவரிடம் சென்று ஞானத்தை கற்க வேண்டும் என்று திருமூலர் இங்கே சொல்லுகிறார். சாமானியர்கள் யோக சாதனத்தை கற்று பெற்று ஆய்ந்து பயணிக்கும் போது அவர்கள் செயல்பாடுகள் குறைந்து போகும். மெல்ல மெல்ல உலகியல் சார்ந்த குறைபாடுகளை குறைத்துக் கொண்டு விடுவார்கள். எப்போதாவது சில வார்த்தைகள் பேசுவார்கள், எப்போதாவது சிலவு உணவு அருந்துவார்கள். மற்றபடி பெரும்பாலும் அமைதியாகவே இருப்பார்கள். அவர்களை பார்ப்பதற்கு ஒரு செத்த பிணம் எழுந்து நடப்பதைப் போல இருப்பார்கள். செத்தாரை போலே தெரிவார்கள். அவர்கள்தான் உண்மையான சிவ ஞானியோர்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
அருமை சகோதர சகோதரிகளே, யோக சாதனம் பழகுவது பெரிதல்ல. மெல்ல மெல்ல புலன்கள் சார்ந்த உலகப்பற்றுக்களை நீக்கிக் கொள்ள முயல வேண்டும். உலகப்பற்றுக்களை நீக்கிக் கொள்பவர்கள்தான் உண்மையான சிவஞானிகள் என்று திருமூலர் குறிப்பிடக்கூடிய நற்கருத்துக்களை வாசித்த வழியாக இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.